அலிமன்னன் அவர்களும் முகமது சலீம் அவர்களும் இன்ஷா அல்லாஹ் இணைந்து அதை வழங்குவார்கள்.
நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர்.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக துணைத் தலைவர் எம் முகமது ரஃபீக் அண்ணன் அவர்கள் தொடர்ந்து இந்த ரமதான் டைமில் தொடர்ந்து என்னை அழைச்சி அழைச்சி பல நேரங்களில் மதரசாவை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. தொடர்ந்து ஆர்வமாக நல்லா செய்யுங்க அப்படின்னு சொல்லி மதரசாவுடைய அந்த வளர்ச்சி எப்படி நீங்கள் கொண்டு போகிறீங்க, இது எப்படி எந்த மெத்தடில் நீங்கள் கொண்டு போகிறீங்க, உங்களுடைய இதுகள் என்ன அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. பல நேரங்களில் அழைச்சி அவங்க சொன்னோன்னே நானே அவங்க வீடுகளுக்கு போய் அமர்ந்து அவங்களோட பேசிக்கிட்டே இருப்பேன். ரொம்ப ஆர்வமாக நம்முடைய அந்த மதரசாவுடைய வளர்ச்சியை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அவங்க தொடர்ந்து நம்ம கல்லூரிக்காக துவா செஞ்சிட்ருக்காங்க. அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கல்லூரி சார்பாக ஷீல்டு வழங்கப்படும்.
நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர்.
அடுத்ததாக துணைத் தலைவராக சிறப்பான முறையில் வாவேர் ஜமாத் கமிட்டியுடைய அத்தனை பணிகளையும் தன்னுடைய மிகப்பெரிய பொருளாதாரத்தையும் இது பண்ணி ஃபுல்லாக அதில் இன்வால்மெண்ட்டோடு இருக்கக்கூடிய, ஏற்கனவே நம்முடைய கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பு செய்த நம்முடைய அன்பு அண்ணன் ஏபி அப்துல் சமத் அண்ணன் அவர்களுக்கு அலிமன்னன் அவர்கள் சால்வை அணிவித்து கண்ணியப்படுத்துவார்கள். நாரே தக்பீர். அடுத்ததாக நம்முடைய பாசமிகு அண்ணன் தீன் அண்ணன் அவர்கள், அவங்கெல்லாம் வந்து ரொம்ப துவா, நம்ம துவா செய்ய கடமைப்பட்டவர்கள். தொடர்ந்து சிறப்பான முறை நம்ம கல்லூரிக்கு ஏதோ விதத்தில் அவங்களால ஒத்துழைப்பையும் பங்கையும் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சலீமன் அவர்கள் சால்வை அணிந்து கண்ணியப்படுத்துவார்கள்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
அடுத்தது வி அப்துல் காதர் அண்ணன் அவர்கள், துணை செயலாளர். அவங்களும் நம்முடைய கல்லூரிக்கு ஏற்கனவே கொடியேற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எங்கே இருந்தாலும் ரொம்ப ஆர்வத்தோடு நம்ம தொடர்ந்து வலைதளத்தில் ஃபேஸ்புக்கில் நம்ம கல்லூரியை ஃபாலோ பண்ணுற, அது மாதிரி அதை யாரை பார்த்தாலும் எடுத்து சொல்லக்கூடியவங்க. ஒரு நிக்கால கூட கலந்துக்கிட்டு அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்த ஹெச்எம், என்னுடைய ஹெச்எம், நான் வந்து படித்த காலத்தில் பள்ளப்பட்டில் ஹெச்எம்மாக இருந்தாங்க. அவங்களுடைய சொந்தக்காரங்க அவங்க வந்திருந்தாங்க. இப்போ நான் கூட போய் நிற்கிறதுக்கு கூச்சப்பட்டுட்டே இருந்தேன். அவங்க நமக்கு தெரியாதுன்னா நிறைய பேர் படிச்சிருப்பாங்கன்னு. ஆனால் அப்துல் காதர் உடனே கூப்பிட்டு, இவங்க உங்க நான் சொன்னோன்னே உங்கள் மாணவர் தான், இங்கே தான் கல்லூரி நடத்துகிறாங்க, நீங்கள் கண்டிப்பாக போகன்னு சொல்லி ரொம்ப ஆர்வப்படுத்தி பேசும்போது எனக்கே ஒரு கூச்சமாக இருந்துச்சு. அந்த மாதிரி நம்ம கல்லூரியை வெளியிருந்து ரசிக்கக்கூடிய ஒரு மனிதர், அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சால்வை அணிவித்து கண்ணியப்படுத்தப்படுகிறது.
நாரே தக்பீர்.
அல்ஹம்துலில்லாஹ்.